திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது பார்ப்பது கமல் நடிக்க வேண்டிய படத்தில் ரஜினி நடித்தார். அதை பற்றி பார்ப்போம். ரஜினி சினிமாவில் நடிக்க வருவதற்கு முன் கமல் ஒரு ஸ்டாராக இருந்தார். பாலச்சந்தர் அறிமுகம் செய்ததால் அபூர்வ ராகங்கள், மூன்று முடிச்சு, நினைத்தாலே இனிக்கும் என பல படங்களில் கமலின் நண்பராகவே ரஜினி நடிப்பார். எனவே ஹீரோவுக்கான சம்பளத்தையும் தயாரிப்பாளர்கள் இருவருக்கும் பிரித்து கொடுத்தனர். இது கமலுக்கு பிடிக்கவில்லை. ரஜினியிடம் சென்று இனிமேல் நாம் சேர்ந்து நடிக்க வேண்டாம், தனித்தனியாக நடித்து முழு சம்பளத்தையும் வாங்குவோம் என சொல்ல ரஜினியும் அதை ஏற்றுக்கொண்டார். ஆரம்பத்தில் ரஜினிக்கு வந்தது எல்லாமே நெகட்டிவான வேடங்கள் தான். தப்பு தாளங்கள் படத்தில் கூட அவரின் வேடம் அப்படித்தான் இருந்தது. ஆனால் பைரவி திரைப்படம் ரஜினியை ஹீரோவாக மாற்றியது. இந்த படத்திற்கு முன் ரஜினி நடித்த திரைப்படம் தான் புவனா ஒரு கேள்விக்குறி. இப்படத்தை இயக்கியது எஸ்பி முத்துராமன், கதை பஞ்சு அருணாச்சலம், இசை இளையராஜா. இப்படத்தை முதலில் இயக்கி இருந்தவர் ஆர்சி சக்தி. ஆர்சி சக்தி கமல்ஹாசனுடைய நண்பர். அவருக்கு கதை பிடித்து போகவே கமல்ஹாசனை வைத்து படத்தை எடுக்க முன் வந்தார். எம்ஜிஆரை சினிமாவில் அறிமுகம் செய்த ஜிப்டஸ் பிக்சர்ஸ் நிறுவனம் இப்படம் தயாரிக்க முன் வந்தது. ஆனால் என்ன காரணத்தாலோ இப்படத்தில் நடிக்க கமல்ஹாசன் ஆர்வம் காட்டவில்லை. எனவே இப்படத்தை இயக்க இருந்த ஆர் சக்தியும் முடிவை கைவிட்டார். அதன் பின் எஸ்பி முத்துராமன் இயக்குவது என முடிவானது. அதற்கு பிறகு சிவகுமார் நடிக்க வேண்டிய வேடத்தில் ரஜினி நடிப்பதும், ரஜினி நடிக்க வேண்டிய வேடத்தில் சிவகுமார் நடிப்பதும் எனவும் முடிவு செய்யப்பட்டது. ஆனால் இது சிவகுமாருக்கு பிடிக்கவில்லை. எஸ்பி முத்துராமர் அவரை சம்மதிக்க இப்படத்தில் நடிக்க வைத்தார். இந்த படம் புவனா ஒரு கேள்விக்குறி 100 நாட்கள் மேல் ஓடியது. இந்த படத்திற்கு சிவகுமாருக்கும் ரஜினிக்கும் நல்ல கேரக்டராக நல்ல மக்களுக்கு பிடித்து போய்விட்டது. ரஜினிக்கு இந்த படம் ஒரு மைக்கல்லாக அமைந்தது. எல்லா பாட்டுகளும் சூப்பராக இருந்தது. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.